ஒரு பக்கம் Jananayagan Glimpse ரசிகர்கள் டீகோட் செய்து வரும் நிலையில் இன்னொரு பக்கம் நடிகை த்ரிஷா வழக்கம் போல தாமதமாக Thalapathy Vijay க்கு ஒரு போட்டோவை போட்டு வாழ்த்து சொல்ல தற்பொழுது அதையும் ரசிகர்கள் டீகோட் செய்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாகவே Thalapathy Vijay குடும்பத்தில் பிரச்சனை என்றும் சில நடிகைகளுடன் விஜயை சேர்த்து வைத்து கிசுகிசுகளையும் கிளப்பி வருகின்றனர். இதற்கு காரணம் விஜயின் அதிரடி அரசியல் என்ட்ரிதான். இந்த சூழலில் த்ரிஷாவின் ட்விட்டுக்கு கீழே ஏகப்பட்ட மோசமான கமெண்ட்டுகளும் குவிந்து வருகின்றன. விஜயுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வெளியிட்டு இதே போல கடைசியாக நடிகை த்ரிஷா பிறந்தநாள் வாழ்த்து சொன்ன நிலையில் விஜய் மற்றும் த்ரிஷா இருவரும் ஒரே அபார்ட்மெண்டில் குடியிருந்து வருவதாக கிசுகிசுக்குகள் கிளம்பின. லிப்ட் ஒன்றில் எடுத்துக்கொண்ட செல்பி போட்டோவை த்ரிஷா ஷேர் செய்து வாழ்த்தி இருந்தார். இந்த நிலையில் இந்த முறை தனது செல்ல நாய்க்குட்டியை Thalapathy Vijay தூக்கி கொஞ்சும் போட்டோவை ஷேர் செய்து ஹாப்பி பர்த்டே பெஸ்டஸ் என வாழ்த்தி உள்ளார். விஜய் பிறந்த நாள் விழாவில் எல்லாம் த்ரிஷா பங்கேற்கவில்லை என்றும் இது கடந்த ஆண்டு கோட் படத்தின் சக்சஸ் மீட் சமயத்தில் எடுக்கப்பட்ட போட்டோ தான் என அர்ச்சனா கல்பாதியுடன் அதே உடையில் விஜய் இருக்கும் போட்டோக்களையும் ஷேர் செய்து தளபதி ரசிகர்கள் பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதே போல வரும் விமர்சனங்களை எப்பொழுதும் விஜய் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். தன்னுடைய வேலைகளில் மட்டுமே முழு கவனம் செலுத்துவார். தற்பொழுது அதனை ஓரங்கட்டிவிட்டு தன்னுடைய அரசியல் வேலைகளில் தீவிரம் காட்டி வருகிறார். விஜய் த்ரிஷா பற்றி அடிக்கடி பல்வேறு சர்ச்சைகள் உலா வந்தாலும் அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாகவே பழகி வருகிறார்கள். விஜயுடன் நடிகர் த்ரிஷா கில்லி, திருப்பாச்சி, குருவி, லியோ, வாரிசு போன்ற படங்களில் நடித்திருந்தார். கடைசியாக கோட் படத்திலும் ஒரு பாடலில் நடனமாடியிருந்தார். திரையில் இவர்கள் இருவருக்கும் இடையே கெமிஸ்ட்ரியும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகியிருந்தது. இதனால் இந்த ஜோடிக்கு என தனி ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. சினிமாவை தாண்டி ரியல் லைஃபிலும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் நட்பு தொடர்ந்து வருகிறது. இருவரும் நட்புடன் பழகுவதை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு கும்பல் சுற்றி வருவதாக விஜய் ரசிகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.